நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று லஞ்ச ஒழிப்பு துறையினர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதில் கடந்த 5 வருடங்களில் அதிகமாக லஞ்சம் வாங்கின துறைகள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா வருவாய்த்துறை மற்றும் மின்சாரத்துறை தான் முதல்ல இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தாச்சுன்னா பத்திரத்துறை, ஊராட்சித்துறை அப்படிங்கிற மாதிரி துறைகளெல்லாம் ஒன்றா கணக்கு போட்டு ஒவ்வொரு வருஷம் எத்தனை பேரை கைது பண்ணிக்கிறாங்க அந்த விவரமெல்லாம் அந்த அறிக்கையில் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அப்படி நம்ம பேசிட்டு இருக்கும்போது நேற்றைய தினமே கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அளவுக்கு அதிகமாக லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக புகார்கள் போனதுனால லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் திடீர்னு வந்து சோதனை செஞ்சுருக்காங்க. அவங்க சோதனை செய்யும்போது கணக்கில் வராத 1,75,000 ரூபாய் பணம் அங்கேருந்து இருக்குது. இந்த பணம் யாருக்கு கொடுத்தது, யாருக்கிட்ட வாங்கினது, யார் வாங்கி வச்சுக்கிறா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விசாரணைகளை வந்து அங்கே இருக்கிறவங்ககிட்ட லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் விசாரணை செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம இதுலேருந்து ஒன்று ஒன்று தான் நம்மளுக்கு தெரிய வருது. அரசு வேண்டிய அளவு சம்பளம் தர்றாங்க, மற்ற வசதிகளும் செஞ்சு தர்றாங்க. எதுக்காக அரசு அலுவலர்கள் மீண்டும் பொதுமக்கள்கிட்ட தங்களோட கடமைகளை செய்யறதுக்கு எதுக்கு இவ்வளோ பணம் லஞ்சம் வாங்கி குவிக்கிறாங்க? வேண்டிய அளவு ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு இவ்வளோ தான் பணம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அதை மீறி எதுக்கு இவங்க இவ்வளோ சொத்து சேர்த்துறாங்க? கடைசி காலத்தில் இவங்க ரிட்டையர்ட் ஆகும்போது பார்த்தாச்சுன்னா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திக்கிறாங்க. மாதிரி இவங்க மேலே ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அந்த பென்ஷன் கூட வாங்க முடியாத சூழல் தான் பல அரசு அலுவலருக்கு இன்றைக்கி நடந்திருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எனவே மக்களுக்கான அலுவலர்களாக இருங்க, மக்களுக்கான சேவகர்களாக இருங்க. நல்ல மக்களுக்கு உண்டான பணிகளை செய்யும்போது மக்களை உங்களை கொண்டாடுவாங்க. நிறைய அரசு அலுவலர்கள், அரசு அதிகாரிகள் இன்றைக்கி அரசியல் தலைவர்களாக உருவாகியிருக்காங்க, மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது மாதிரி நீங்களும் நல்லவர்களாக இருங்க, நாடும் நல்லதாக மாறும். நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.